ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி வெற்றி வாகை சூடும் காலம் இதோ. பொதுவாகவே விருச்சக ராசி செவ்வாயை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடியது. பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகர ராசியில் செவ்வாய் உச்சமடைகிறாரு. பொதுவாக காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடமான மகரத்தில் செவ்வாய் முழுமையான வலு, உச்ச வலு பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட வீடாக மகரம் இருக்குது. இப்போது 6ஆம் தேதி வந்து அவர் அங்கே உச்சமாகறாரு அப்படின்னா அடுத்த ஒரு 1.5 மாதம் அவர் அந்த வீட்டில் தான் இருப்பார். அப்போ அந்த உச்ச வலு பெற்ற செவ்வாய் உங்கள் ராசிநாதன் வலுவான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள் ராசிக்கு முயற்சிக்குரிய ஸ்தானத்தை குறிக்கிறாரு. ஒரு வகையில் காரக பாவனாஸ்தி இந்த இடத்துல நிச்சயமாக ஒரு விதத்தில் வேலை செய்யும் அப்படின்றதான் வந்து உண்மை. அது என்ன அப்படின்னா, செவ்வாயை பொறுத்த அளவுக்கு சகோதரத்தை குறிக்கக்கூடியவர் தான், அதாவது உடன்பிறப்பை குறிக்கக்கூடியவர் தான் செவ்வாய். ஆனால் மூன்றாம் இடம் என்னவோ உடன்பிறப்பு குறிக்கக்கூடிய இடமும் கூட. அப்போது அந்த இடத்திற்கான கிரகம் அந்த பாவத்திலே வலுப்பெறதுனால, சரிங்களா, அப்போ வந்து சகோதரர் வழியில் ஏதேனும் பிரச்சனைகள் வரலாம், அல்லது சகோதரர் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கோளாறுகள் இருக்கலாம், அல்லது வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நண்பர்கள் உதவிகள் நிச்சயமாக நல்லாயிருக்கும். புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க, தைரியமாக இருப்பீங்க. பயம் என்பது அறியாத ஒரு காலமாக இது இருக்கும். ஒரு விதத்தில் துணிச்சல் இருக்கும், விடாது முயற்சி செய்யக்கூடிய எண்ணம் மனதளவில் நீடிச்சிருக்கும். புரியுதுங்களா? சில விஷயங்களை கான்ஃபிடெண்ட்டாக செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். இதுவரையிலும் சில விஷயங்களை கொஞ்சம் ஒதுங்கி போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து பொறுமையாக பொறுத்து இருந்திருப்பீங்க. அந்த பொறுமையை இழந்து சில விஷயங்களில் கொஞ்சம் முன்கோவப்படுறதுக்கான அந்த வாய்ப்புகள் கூட இருக்குது. ஒரு வகையில் மூன்றாம் இடம்ன்றது வந்து வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. விருச்சக ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்தில் உங்கள் ராசிநாதன் வலுப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நீண்ட நாள் தடை, நீண்ட நாள் கால தாமதம் ஆயிட்டு இருந்தது, இல்லை நீண்ட நாளாக ஒரு விஷயம் தள்ளி போயிட்டு இருந்தது, இதெல்லாம் வந்து நல்லபடியாக சுமூகமாக முடியறது, புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி பெறுறது, கொஞ்சம் தைரியமாக மனோநிலையை நீங்கள் உணர்றது, தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மனதளவில் மனோதிடம் அதிகரிப்பது மட்டுமின்றி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை அமையும். ஒரு வகையில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அங்கே உச்சம் பெற்று அவருடைய 4, 7, 8 என்ற 3 இடங்கள், அதாவது நான்காம் பார்வையாக மேஷத்தையும், அதாவது தன்னுடைய மற்றொரு வீடு மேஷத்தையும், ஏழாம் பார்வையாக கடக ராசியையும், எட்டாம் பார்வையாக சிம்ம ராசியையும் பார்க்குறாரு. ஏன்னா செவ்வாய்க்கு சிறப்பு பார்வைகள் 2 உண்டு. கிரகங்களுக்கு ஏழாம் பார்வை இருக்குது அப்படின்னா இப்போ செவ்வாயை பொறுத்த அளவுக்கு நான்காம் பார்வை சிறப்பாகவும் எட்டாம் பார்வை சிறப்பாக ஒரு பார்வையாகவும் இருக்குது. ஒரு விதத்தில் அவருடைய நான்காம் பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம், கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கோவப்படுற ஒரு நிலை இருக்கும், வேகம் இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயத்திலுமே கூட நன்மை தீமை கலந்து தாங்க இருக்கும். இப்போ செவ்வாய் மூன்றாம் இடத்துல வந்து உச்சம் அடைகிறாரு. அது வந்து உங்களுக்கு தைரியத்தை அதிகரிக்கும், முயற்சி அதிகரிக்கும், சில விஷயங்களில் பயம் அறியாமல் செயல்படுற ஒரு விதத்தை கொடுத்தாலும் அது இளைய சகோதரரை பாதிக்கும். அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெடலாம், அல்லது இளைய சகோதரருடன் பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை நீங்கள் இளைய சகோதரரிடம் கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையலாம். அந்த ஒரு நிலை உண்டு. தொடர்புகளில் வெற்றி உண்டு. சில விஷயங்களில் கோபம் மிகுதியாக இருக்கும், பொறுமை குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி செய்வதில் மனதிடம் மிகுதியாக இருக்கும். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யக்கூட தயங்க மாட்டாங்க. தைரியமாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வலுவை பெறும் விருச்சகம் அவர்களுடைய இயல்பான குணத்தை வெளிப்படுத்துவாங்க. அதாவது இதுவரையிலும் இது முடியலை, நார்மலாக இருந்திருக்கலாம். இப்போ அவர்களுடைய வலு பெறும்போது அவர்களுடைய மனதில் என்ன இருந்தது, நல்ல எண்ணம் இருந்தால் நன்மை செய்கிற ஒரு விதத்தில் வேகம் வெளிப்படும். அந்த நன்மையை மிகுதியாக செய்வாங்க. அதாவது சிலர் மீது கோபம் இருந்தது, அந்த கோபத்தை இப்போ வெளிப்படுத்துவாங்க. புரியுதுங்களா? உண்மை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து இந்த காலகட்டம் அப்படித்தான். அப்போ ஆறாம் இடமான மேஷத்தில் செவ்வாயோட நான்காம் பார்வை இருக்கிறதுனால எதிரிகள் நிச்சயமாக எதிர்த்து உங்களிடம் தோல்வி அடைவார்கள். ஆனால் எதிர்ப்பு கண்டிப்பாக இருக்கும், போட்டிகள் இருக்கும். ஒரு விதத்தில் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுவீங்க. கூடுதல் வேகம் இருக்கும், கூடுதல் ஆற்றல் வெளிப்படும். எக்ஸ்ட்ரா அந்த ஒர்க்கை இன்னும் கூடுதலாக செய்யக்கூட தயக்கம் இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. தைரியமாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. பயம் என்பது மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு விதத்தில் ஒன்பதாம், அதாவது ஏழாம் பார்வையாக கடகத்தை பார்க்கக்கூடிய அந்த செவ்வாயுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமா இருக்கிறதுனால ஒரு வகையில் தந்தை உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உயர்ந்த மனிதர்களிடம் பகைமை பாராட்டுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதாவது பலத்தை சரியாக பயன்படுத்துவது சிறப்பு. ஏன்னா ஒன்பதாம் இடமான கடகத்தில் செவ்வாயோட ஏழாம் பார்வை இருக்கிறதுனால உயர்ந்த மனிதர்களிடம் சிறிதேனும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதாவது மிக உயர்ந்த மனிதர்கள் உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து சண்டை வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் பிரச்சனைகள் வந்துடுச்சுன்னா அதை கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. கோவப்படாதீங்க அந்த இடத்துல. அதே மாதிரி கோவில் காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. சில நேரங்களில் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் மாற்றங்கள் இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு விதத்தில் செவ்வாயோடைய எட்டாம் பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்ம ராசியில் படுவதனால் தொழில் வியாபாரம் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க. புதுவிதமான முயற்சிகளை செய்கிறது கூடுதல் விழிப்புடனும் கூடுதல் கவனத்துடனும் அதில் உங்களுடைய செயலும் பங்களிப்பும் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஹார்ட் ஒர்க், அதாவது பூமி சார்ந்தது, நிலம், விவசாயம், விவசாய நிலங்கள் அல்லது இடம் வாங்கி விற்பது, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வகையில் ஒரு நிறைவான மனோநிலை ஏற்படும். ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலை, ஓரளவுக்கு பரவாயில்லன்ற ஒரு நிலை நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து பெரிதளவு கவலை கிடையாது. எனினும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. உங்கள் ராசிநாதன் வலுப்பெறுவது ஒரு உற்சாகம் வலுப்பெறக்கூடிய அமைப்புண்டு. ஒரு விதத்தில் வெற்றிக்கான யோகக்குரிய காலமாக எடுத்துக்கிட்டானாலும் செவ்வாயை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தாங்க இருக்கும், கோவம் தாங்க. ஏன்னா அவர் வந்து முழு முதல் பாவர் தான். உங்கள் ராசிநாதன் வலுப்பெறுறது சிறப்பு, ஆனால் அதீத வலுவும் கூட ஆபத்தே. புரியுதுங்களா? அதை நீங்கள் மனதில் நினைவில் கொண்டு சில விஷயங்களில் கூடுதல் கவனமும் நிதானமும் தெளிவுடனும் செயல்படுவது சிறப்பு. வீரியத்தை விட காரியம் முக்கியன்றது விருச்சக ராசி எப்போதும் மனதில் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா உங்களுடைய கோபம் சிலரை காயப்படுத்துறது மட்டுமின்றி உங்களுடைய செயல்களில் தடையை கொடுக்கும். அதனால் அந்த தடை இல்லாமல் இருப்பதற்கு உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிட்டு உங்களுடைய வேலையை முடிச்சுக்கிறதுல மட்டும் முழு கவனமாக இருங்க. புரியுதுங்களா? இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதனால சில பிரச்சனைகளும் இருக்குது, சில நன்மைகளும் கட்டாயமாக இருக்குது. புரியுதுங்களா? இரண்டும் கலந்த ஒரு நிலை தான். ஏன்னா இளைய சகோதரத்துக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். தந்தையுடன் சிறிதேனும் வாக்குவாதத்தையோ அல்லது தந்தைக்கு நிகரான மதிப்புள்ள வயது நிரம்பிய வயதானவர்கள் மதிப்புக்குரிய நபர்களிடம் சிறிதளவு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்ப்புகள் இயல்பாக இருக்கக்கூடியது தான். அதில் வெற்றி பெறுவீங்க. நிச்சயமாக வந்து வாக்குவாதங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாள்வதன் மூலம் இதிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபடலாம். ஒரு வகையில் முன்னேற்றத்துக்கான பாதையை அதை பயன்படுத்தலாம். அதாவது உங்கள்கிட்ட வந்து களிமண் இருக்குது, அதை நீங்கள் எதுவாக வேணாலும் செய்யலான்ற ஒரு அமைப்பு தான். அதை நீங்கள் பொம்மையாக செய்யலாம், அல்லது பானையாக செய்யலாம், இல்லை வெறும் களிமண்ணை கூட வந்து வச்சிட்ருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இப்போது. அதனால் இந்த நேரத்தை உங்களுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கிறதன் மூலம் முன்னேற்றமும் இருக்கும், வளர்ச்சியும் இருக்கும். இது சரியான ஒரு அமைப்புக்குரிய நேரம், அவ்வளோதான். இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். புது விதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். சுறுசுறுப்பாக தைரியமாக இருப்பீங்க. கடந்த காலகட்டங்களை ஒப்பிடும் பட்சத்தில் இது கொஞ்சம் மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் வலுப்பெறக்கூடியது ஒரு வகையில் நிறைவும் தெளிவும் ஒரு விதத்தில் நிறைவு கொடுப்பது மட்டுமின்றி வளர்ச்சிக்கான பாதைகளை கொடுப்பார். தொடர்புகள் மிகுதியாக இருக்கும். அதாவது புதுவிதமான முயற்சிகள், நாலு நல்ல பழக்க வழக்கங்கள், புது மனிதர்களின் தொடர்புகள் நல்லாயிருக்கும். பேச்சில் கவனம் தேவை, கோவப்படாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? இது பலம் தான். ஆனால் அந்த பலத்தை உங்கள் தேவைக்கு பயன்படுத்திக்கிறது பெஸ்ட். தேவையற்ற விஷயங்களில் பயன்படுத்தாமல் இருக்கிறது சிறப்பான ஒரு விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.